சின்னமருமகள் தொடரில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன ப்ரொமோ, நாலாம் தேதி ப்ரொமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் தமிழ்ச்செல்வி அப்பா வந்து பிளான் பண்ண மாதிரி போஸை மாட்டி விடணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணார். அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா போஸை வந்து மாட்டி விடணும் அப்படின்னு இருக்கார், மாட்டி விட்டார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஆசை கொடுத்தாரு, பத்து லட்ச ரூபா தரேங்கிறாரு. ஒரு நாலு முட்டையை கொஞ்சம் ஒரு ரெண்டு நாள் உங்கள் வீட்டில் வச்சுக்க முடியுமான்னு கேட்குறாரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்சமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாலு மூட்டையை வாங்கி பார்த்தீங்கன்னா கெஸ்ட் ஹவுஸில் கொண்டு வந்து போஸ் வந்து வச்சுக்கிடுறான். இதுக்கப்புறம் வந்து போலீஸ் வந்து வீட்டுக்கு தேடி வந்துடுறாங்க. ராசாங்கம் வந்து எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டிலலாம் எந்த இதுவும் இல்லை, தாராளமாக தேடி பாருங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ தான் வந்து தேடி பார்க்குறாங்க. கெஸ்ட் ஹவுஸில் வந்து நாலு மூட்டை இருக்குது, உங்கள் கெஸ்ட் ஹவுஸில் தான் நாலு மூட்டை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. யார் இதை கொண்டு வந்திருப்பாங்க வீட்டுக்குள்ளே அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அப்புறம் தான் தெரிஞ்சு போஸ் தான் கொண்டு வந்ததா தெரிஞ்சுது. போஸை வந்து பார்த்தீங்கன்னா உடனே போலீஸில் வந்து பிடிச்சிட்டு போயிடுறாங்க. இதுக்கப்புறம் அடுத்தவங்களை வந்து பெத்த பிள்ளையை விட்டுட்டு நான் அடுத்தவங்களை நம்பி பாரு, எனக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும்னு சொல்லி வருத்தப்பட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சேதுவை மன்னிச்சு எனக்கு என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ச பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய பையன் மாதிரி ஒரு நல்ல பையன் கிடைக்கவே மாட்டான், என்றைக்குமே என்னோடய பெத்த பிள்ளை தான் நல்ல பிள்ளை அப்படி சொல்லி சேதுவை வந்து கட்டி பிடிச்சிட்டு மன்னிக்கிறாரு. இதை பார்த்து சேது வந்து சந்தோஷப்படுறாரு. அடுத்த வாரம் இதுதான் வந்து காட்டப்படுறாங்க. இந்த ப்ரொமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்ச்செல்வி வந்து சந்தோஷப்படுறாங்க. அவங்க அப்பா கால் பண்ணி ரெண்டு பேரும் சேர்ந்தாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் அவனும் சேர்ந்து பிளான் பண்ணி தாம்மா இப்படி செஞ்சோம் அப்படி சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு தமிழ்ச்செல்வி வந்து சந்தோஷப்படுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.